நீங்கள் என்ன சொல்றீர்கள்? வர சொல்றீங்களோ? அவரை தனியாக விடாமல் ஞாபகம் இருக்கு. இதுக்குள்ளால வந்து இந்த பெட்ரோல் ஸ்டேட்டுக்கு தான் வந்தேன் நான். காரை தள்ளி கொண்டு அது எங்கண்ட எண்ணத்துக்கு ஆனபடியாலே என்னால் வரையிலாது, நீங்கள் தனியாக போட்டு வாருங்கண்டான். ஓகே பண்ணிட்டேன் மாதர் சங்க கூட்டத்துக்குண்டான். அப்போ 31 எல்லாம் மாற்றம் அடைஞ்சிட்டு நண்பர்கள். 7ஆம் தேதி தேர், 6ஆம் தேதி வெளிக்கிட்டு வாரேண்டாதான் எங்க இதுகளில் குஞ்சுகளில் இருந்து சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய வயசு போன 90 வரையும் தையல் மிஷின் ஒன்று வேண்டி கொடுத்துருக்குறேன். சரியோ? அந்த அமிர்தலிங்க இந்த ஒரு 2-3 நாள் கழிச்சு paris tamilan சொன்னார், ஹோட்டல் புக் பண்ணிக்கிட்டேன். இருதலை கொள்ளி எறும்பு அது மாதிரி தான் நான் இப்போ இருக்கிறேன். ஏதாவது வந்து என்னன்னு சொன்னால் கொண்டு என்ன வந்து இந்த திருப்பி கதைக்கிற பழக்கம் இல்லை தானே, இல்லை போகத்தான் வேணும் என்று சொல்லி அடம் பிடிச்சு ஒரு காரியத்தை அடம் பிடிச்சு சாதிக்கிற பழக்கம் இல்லையல்லோ. முழுக்க இருந்து யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், என்னடா இந்த மனுஷி சொல்லி போட்டுது என்ன தனியாக போக சொல்லி. சரியோ, எனக்கு இல்லை அப்படி பழக்கம் இல்லை, தனியாக போய் பழக்கம் இல்லை ஒரு இடத்துக்கும். அப்போ சரியன்னுட்டு அந்த மனுஷியும் ஆசைப்பட்டு இருந்தது, போகலாம் கொள்ளலாம்ன்றது அவருக்கு பெரிய மாற்றமாக போச்சு. எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாதல்லோ. சரியே, அப்படி ஒரு காரணத்தால நான் வந்து போக இல்லையாண்டு சொல்லி அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். எனக்கு நிறைய ஆதரவுகள் தந்து கொண்டு என்னுடைய காணொளிகளை நல்லா எல்லாரும் நல்லா பார்க்குறீங்கள், லைக் பண்ணுறீங்கள், ஷேர் பண்ணுறீங்கள், எல்லாத்துக்கும் நன்றி. கிட்டத்தட்ட 30,000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி விட்டார்ன்றது ரொம்ப சந்தோஷம். அதில் அந்த சந்தோஷத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் நன்றிகள் உங்களுக்கு. இன்றைக்கு நீங்கள் பார்க்குற விஷயம் என்னன்னு சொன்னால், வாரம் கார் எடுக்க போகிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இதில் பார்த்துருப்பீங்கள், அந்த முகப்பு படத்திலேயும் அந்த முகப்பு தலைப்பிலையும் பார்த்துருப்பீர்கள். இந்த உங்களை நான் நிறைய ஏமாற்றி போட்டுறேன் நினைப்பீங்கள் என்ன? அதாவது வந்து நான் வாரன் வாரன்ட்டு கன இதுகளில் சொல்லி கொண்டிருந்தேன். நான் கன காணொலிகளில் hum amman கோயிலுக்கு வரப்போகிறோம், நான் paris tamilan, சிகாஸ், என்ற மனுஷி, அதோட இவர் மெஜிக் செல்லைக்கு அரியன்னு சொல்கிறது அவரும் மனுஷியும் எல்லாரும் விളിக்கிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
இதில் ஒரு சின்ன மாற்றம், நான் வரையில்லைன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வருத்தம், அதுதான். அப்போ நான் கோயிலுக்கு வாரேன்னு நடுக நடுக சொல்லி கொண்டு இருந்துட்டு இப்போ கடைசியாக ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. என்ன விஷயம் என்று சொன்னால், அதை ஏன் நான் கோயிலுக்கு வரையில்லைன்றதை பேய்ந்து சொல்கிறேன். முதல் கோயிலுக்கு ஏன் வர வேணும் என்று வழிகட்டு நான் என்றதை சொல்கிறேன். நார்மலாக எல்லாரும் கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிட்றதுக்கு, வேடிக்கை பார்க்கறதுக்கு, சில விடயங்களை விளம்பரப்படுத்துறதுக்கு கூட இருக்கலாம். ஆனால் நான் அப்படி வழிக்கிடையில் கோயிலுக்கு வர வேணும்னு சொல்லி உண்மையாக வழிக்கிடையிலையா? சாமி கும்பிட்றதுண்டா வீட்டில் இருந்து கும்பிட்டுட்டு போகலாம். சில காரணங்களை சொல்கிறதா இருந்தால், நான் முதல் உங்களை எல்லாரையும் பார்க்க வேணும்னு நினைச்சேன். நான் நிறைய பேரை பார்க்க வேணும்னு நினைச்சேன். அது முதலாவது காரணம். ரெண்டாவது காரணம், இந்த பரந்த வெளியில அந்த கோயில் அந்த மங்கள கீதங்களுக்கு மத்தியில அந்த கிணிங்கிணிங்கன்று சத்தம் கேட்கும். ஒரு பக்கத்தாலே நல்ல சங்கீத ஒலிகள் கேட்கும், மேள தாளங்கள், காவடிகள் கேட்கும். அதை விட எங்கள் கடைகள், இதுகளுக்கு மத்தியில் நாங்கள் ஒரு தடவை ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சந்திக்கிறது உறவுகளே, உற்றாரே, நண்பர்களே, இன்னும் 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 பழக போகிற புதிய நண்பர்களை சந்திக்கிறதுலேயே ஒரு பெரிய சந்தோஷம் ஒன்று ஒன்று இருக்கு. அதுக்கு எங்களுக்கு ஊடகமாக இருக்கிறது கோவில் என்று சொன்னால் அவருக்கு ஒரு நாளும் மறக்க முடியாது. சிலர் கோவிக்கலாம், நீங்கள் இந்த கோயிலை வந்து இப்படியோ கதைக்கிறீங்கள் என்று சொல்லி, சாமி கும்பிடுற புனித ஸ்தலத்தை பற்றி இப்படி. நான் ஒன்றும் இதாக இல்லை. அன்பும் புனிதமானது. நாங்கள் ஒவ்வொருத்தரை சந்திக்கிறது அன்பின் நிமித்தம் தான் சந்திக்கிறோம். அன்புதான் கடவுள். ஆனபடியால நான் உண்மையாக இந்த காரணங்களுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்து உங்களை இருக்க சந்திப்போம் என்று சொல்லி ஒழிக்கிட்டது, கதைப்போம் பேசுவோம் என்று சொல்லி. ஆனால் என்ன செய்கிறது, திருப்பியும் நான் உங்களுக்கு வரையில்லைன்னு சொல்லி ஒரு ஏமாற்றத்தை ஒரு குண்டை தூக்கி போடுறேன். என்ன வாகனம் ஓடிக்கொண்டு கதைக்கிறது தானே, உங்களுக்கு முகத்தையும் காட்டி காட்டி கதைக்க வேணும், அங்கால பார்க்கணும், இஞ்சால பார்க்கணும், அந்த கண்ணாடியால் பார்க்கணும், இந்த கண்ணாடியால் பார்க்கணும், சைட்டில் வர்ற வாகனங்களை கவனமாக பார்த்து விடணும் பாருங்க. என்ன சும்மா கண்ட கண்டபடி நாங்கள் எங்களை மறந்து கதைச்சு போட்டு ஆக்சிடென்ட்ல முடிஞ்சிடும். அப்போ சொல்கிறேன், ஒரு சில தனிப்பட்ட காரணங்களில் எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாதல்லோ, சரியே. அப்படி ஒரு காரணத்தால் நான் வந்து போக இல்லையாண்டு சொல்லி சொன்னேன் பாரிஸ் தமிழன்ட்டேன். அவர் தான் இந்த பிரயாண ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறவர், அங்கே ஹோட்டல் புக் பண்ணுற கொள்றது எல்லாம் செய்கிறது அவர் தான். அப்போ நான் போகலைன்னு சொன்னேன். இப்போ எத்தனையாம் தேதி? 30ஆம் தேதி. என்ன 30ஆம் தேதி தானே இது கோயில் தேர்? அப்போ 31. எல்லாம் மாற்றம் அடைஞ்சிட்டு நான் பிறகு 7ஆம் தேதி தேர், 6ஆம் தேதி வெளிக்கிட்டு வரேன்டாதான் எங்கண்ட பிளான். 6ஆம் தேதி வந்து அங்கே எல்லாம் சுற்றி அடித்து கொஞ்சம் இடங்களை அதுகளை இருக்கிற சுற்று வட்டாரங்களை இடங்களை பார்த்து எங்களுடைய ஆக்களையும் சந்திச்சு போட்டு 7ஆம் தேதி நின்று கோயிலில் எல்லாரையும் பார்த்துட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம்ன்ட்டு தான் அப்படித்தான் யோசிச்சு தண்டது. ஆனால் இதால் நான் சொன்னேன் இந்த முறை வேண்டாம் என்று சொல்லி தமிழன்கிட்ட சொன்னேன். என்ற மனுஷியும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது hum amman கோயிலே போயிருக்கா தரிசிக்கலாம், இதே சாட்டில் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் என்று சொல்லி அவ எண்ணிக்கொண்டிருந்தவ. நாங்கள் ஒருக்கா எனக்கு ஒருக்கா 2009 2010 போன ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த யூடியூப் வசதிகள் அதுகள் இதுகள் எல்லாம் குறைவு. சும்மா போனான் இவவுக்கா வேண்டி போய் இவ தேர் தடம் இழுக்க நானும் போய் அந்த இதை வேண்டி இழுத்தாது. அப்போ சரின்னுட்டு அந்த மனுஷியும் ஆசைப்பட்டு இருந்தது, போகலாம் கொள்ளலாம்ன்றது அவவுக்கு பெரிய மாற்றமாக போச்சு. அப்போ சரி என்றுட்டு அவ வந்து இந்த திருப்பி கதைக்கிற பழக்கம் இல்லை தானே, இல்லை போகத்தான் வேணும் என்று சொல்லி அடம் பிடிச்சு ஒரு காரியத்தை அடம் பிடிச்சு சாதிக்கிற பழக்கம் இல்லையல்லோ. ஆனபடி எல்லாவும் பேசாமல் இருக்கிறான். சரியே, பேசாமல் இருந்தால் இந்த விஷயம் நடந்து கொண்டு போக பேருந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு பாரிஸ் தமிழன் சொன்னார், ஹோட்டல் புக் பண்ணிட்டேன் என்றார். என்ன விளங்கி சொன்னாரோ தெரியல. நான் முதல் மாட்டேன்னு தானே சொன்னேன் நான். அதுக்குள்ள அவர் மியூசிக் செல்லையா அரிக்கும் அவருக்கும் பெருத்த மாற்றம் என்ன. அப்போ நான் பின்ன சரியாக ஹோட்டல் புக் பண்ணினேன் என்றால் அப்போ பின்ன நான் சொன்னேன், சரி நீர் புக் பண்ணிட்டு எனக்கு காசு அநியாயம், நாங்கள் போவோம் என்ன என்று சொல்லி என்று சொல்லி போட்டு இந்தியாவில் கேட்டேன், என்ன மாதிரி அவர் ஹோட்டல் புக் பண்ணி போட்டாராம், போவோமான்னு சொல்லி. அப்போ அவ சொன்னா, ஐயையோ ஐயையோ, நான் இல்லோ இந்த இதுக்கு ஓகே பண்ணிட்டேன் மாதர் சங்க கூட்டத்துக்குன்ட்டான். அப்போ நான் சொன்னேன், மாதர் சங்கத்தை கேன்சல் பண்ணி போட்டு வா போவோம் என்று சொன்னேன். கேட்டு பார்த்தேன். அவ சொன்னா அது சரியில்லை, நாங்கள் முந்தி srilanka வுக்கு போய்க்கையும் கேன்சல் பண்ணி போட்டு போனது, இப்படியான இதில் ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கைக்கு நாங்கள் இப்படி அதை மாற்றம் செய்யப்படாது எங்கண்ட எண்ணத்துக்கு ஆனபடியால் என்னால் வரையிலாது, நீங்கள் தனியாக போட்டு வாருங்கண்டான். அவைகளோட மெஜிக் செல்லையாவுடையும் ஆர் சிகாசோடையும் மற்றது இவர் தம்பி குஞ்சு சாரி சஞ்சு என்ன பேர் தமிழ் கிழவனோட தமிழ் பரிசு தமிழரோட போட்டு வாருங்கண்டா. எனக்கும் அந்த உங்களை பார்க்க வேணுமென்ற ஒரு விருப்பமும் அவாவும் இருக்கல்லோ. சரி ஓமண்டு சொன்னேன். ஓமண்டு சொல்லி போட்டு நேற்று ராத்திரி படுக்கைக்கு போனால் எனக்கு நெஞ்சுக்குள்ள வலிக்குது, தலையில இடிக்குது, தலை இடி, சரியான அடி, நித்திரை இல்லை. நார்மலாக எனக்கு தலையிடி என்ற வருத்தம் இல்லை பாருங்க. அப்போ இரா முழுக்க இருந்து யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், என்னடா இந்த மனுஷி சொல்லி போட்டது என்ன தனியாக போக சொல்லி, சரியோ எனக்கு இல்லை அப்படி பழக்கம் இல்லை, தனியாக போய் பழக்கம் இல்லை, ஒரு இடத்துக்கும் எங்கே போனாலும் என்ன சும்மா சொல்கிறேன் சொல்றீங்க இல்லையா, எங்கே போனாலும் அவ கூட்டிக் கொண்டு தானே போறது, அவவும் விடுறையில்லையல்லோ, என்ன தனியாக போக விடுறையிலே, என்ன காரணம் எனக்கு தெரியாது, தனியாக விடாதுக்கு சரியோ அவவும் முறையில்லை. இப்போ சொல்லி போட்டா நான் உடம்பு விட்டுட்டு போறே இல்லை, என்னண்டு போறது வேண்டாம் என்று சொல்லி போட்டு என்ன செய்தேன் உடனே பாரிஸ் தமிழனுக்கு அடித்தேன், தம்பி அந்த விடுதியை ஒருக்கா கேன்சல் பண்ண முடியுமாண்டா கேன்சல் பண்ணுங்க, 140 யூரோ காட்டி அவர் விடுதி புக் பண்ணி போட்டார். அப்போ கேன்சல் பண்ணினால் அதை ரத்து செய்ய, கேன்சல் ரத்து செய்கிறது, ரத்து செய்தால் அதுக்குரிய ஏதாவது இந்த பெனால்ட்டி காசு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் காசு வேண்டாம் நான் அதை பொறுக்கிறேன் என்று சொல்லி போட்டு என்றால் சரி, அவர் யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னார். அவர் இப்போ இன்றைக்கு காலையில் அடித்து சொல்கிறார், அது கேன்சல் பண்ணியாச்சு, காசு ஒன்றும் கட்ட தேவையில்லையாண்டு. பாவம், நான் பாருன்னு சொல்ல பார்க்குறார், நிப்பாட்டுன்னு சொல்ல நிப்பாட்டுறார். இப்போ பார்த்தா கடைசியாக பார்த்தால் தம்பி தனியத்தான் போக போறார் ஹம்முக்கு. ஆறு paris tamilan எங்களை கூட்டிக் கொண்டு போக போறான்னு paris tamilan இப்போ தனியாக போக போறார். அப்போ அதன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இவரை தனியாக விடுறானே, சேர்ந்து வாரேன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் இதண்டு போட்டு தனியாக விடுறானேன்னு சொல்லி ரெண்டு சொல்லி ஒரு மாதிரி தான் இருக்குது. என்ன நீங்கள் என்ன சொல்றீர்கள்? வர சொல்றீங்களோ அவரை தனியாக விடாமல் நானும் வாங்க என்னையும் வர சொல்லி சொல்றீங்களோ? அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கும் உங்களுக்கும் எனது கஷ்டமாக தான் இருக்கும். வராமல் இருக்கிறது, நான் வராமல் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் நான் எல்லாரையும் இவ விட்டுட்டு வலிக்கிறேன் என்றால் அது கஷ்டம். அதே நேரத்தில் இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவினே, இருதலை கொல்லி எறும்பு, அது மாதிரி தான் நான் இப்போ இருக்கிறேன். ஏதாவது வந்து என்னன்னு சொன்னால் ஒன்று என்ற மனுஷன் வெளிக்கிடையில்லை என்று நான் வெளிக்கிடையில்லை. அவர் இப்போ தனியாக போகிறார் என்று சொல்லி அவரோட போகணும் போலேயும் கிடக்குது. என்ன செய்கிறது என்று யோசிக்கிறேன். மற்றது நான் இதில் ஒரு விஷயம் சொல்ல வேணும். ஒரு ஆளை முன்னிலைப்படுத்த வேண்டிய ஒரு ஆளை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்ல வேணும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் வெற்றியிலும் ஒரு கணவனுடைய வெற்றியில் பின்னுக்கு அவருடைய மனைவி இருப்பார் என்று சொல்லுவேனே, அதே மாதிரி ஒரு மனைவியினுடைய வெற்றியில பின்னுக்கு ஒரு கணவன் இருப்பார் என்று சொல்லி சொல்ற வேணே அநேகமான ஆட்களின் வெற்றியில. ஆனால் என்னுடைய வெற்றியில அவ எப்போ முன்னுக்கு நிற்கிறவ, எப்படி நிற்கிறவன்னு கேட்க இல்லை, கேமரா பிடிச்சு கொண்டு. சரியோ, கேமராவை முன்னுக்கு நின்று தானே பிடிக்க வேணும். ஆனபடியால் அவரை நான் முன்னிலைப்படுத்த வேணும் என்ற ஒரு காரணத்துக்காக நான் என்னுடைய பயணத்தை ரத்து செய்கிறேன். என்ன ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லது வேறு இடத்துல கட்டாயம் நாங்கள் சந்திப்போம்.
இன்றைக்கு வெள்ளனவே காணொளி போடுவோம் போடுவோம்னு சொல்லி வெளிக்கிட்டு நான் முடியல. நிறைய வேலைகள், நிறைய கார் ஓட்டங்கள், ஒவ்வொரு தடையும் இதண்டு கொண்டு வர வேணும். இன்றையோட பள்ளிக்கூடம் லீவ் விடுகிறேன் வேறு பிள்ளைகளுக்கு. பின்ன அந்த வேலைகள் இருந்தது. இனி india வில் கூட்டம் வேணும் வந்துட்டு அங்கேயும் போய் இப்போ அவள் தான் பிடிச்சு கொண்டு இருக்கிறா மேடம். சரி, ரெண்டு நாள் எனக்கு நேரம் இல்லை இன்றைக்கு பிடிக்கும் காணொளி பிடிச்சி போடணுன்றதுக்காக வேண்டி இதாண்ட நான் அவள் தான் பிடிச்சு கொண்டிருக்கிறா. அதான் சொன்னேன் முன்னுக்காண்டு சொல்லி. அப்போ இப்போ கொஞ்சம் இங்கே வந்து நல்ல நல்ல காலநிலை என்று சொல்ல வேணும். வெயில் வந்து விடுது. கொஞ்ச நாளாக குளிரும் மழையும் பெற்றி அரிகண்டமாக கிடந்தது. என்ன வீட்டுக்குள்ளேயே போத்து கொண்டு எல்லாம் படுக்கிறவங்களுக்கு ஹீட்டர் நிப்பாட்டி போட்டாங்களானே. அப்போ இதாண்டு கொண்டு இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் இப்போ ஒரு 4-5 5-6 நாளாக வெயில் இருக்குது. நான் நேற்று காணொலியில் காட்டினேன் தானே, சூரியனையும் பார்த்து அவருக்கு நன்றியை சொல்லி போட்டு இரண்டாலும் கண்ட இதுகள் வாரத்துக்கு முக்கிய காரணம் சூரியன் தான். சரி, அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு இதாண்டு நாங்கள் இருட்டுக்குள்ளே கொஞ்சம் ஒரு குகைகளால் போகிறோம். கார் வந்து இப்போ ஒரு இருட்டாக இருக்குது, வெளிச்சமாக தெரியுது. இந்த குகை உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நான் இந்த பெட்ரோல் அடிக்கிறதுக்கு கார் ஒன்று பெட்ரோல் இடையில நின்றது இல்லை கார். அப்போ நான் தள்ளி கொண்டு வந்தேன் காரை. அந்த குகை தான் இது. இது ஒரு சின்ன காணொளி. வேற இதில் நான் ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்காக வேண்டி எடுக்கல, இந்த விஷயத்துக்காக வேண்டி தான் சொன்னேன். நான் கன பேரோட கதைச்ச நான் யாரிட சொன்ன நான், இவர் பொன்ராம் ஜெர்மனில் இருக்கிறார், அவர் வந்தால் நான் சந்திப்பேன் வாருங்கோ என்று சொன்ன நான். கிருஷ்ணமூர்த்தி அவரை சொன்ன நான், வாருங்கோ அங்கே சந்திக்கலாம் என்று சொல்லி. நடானந்தன் என்னுடைய நண்பர் இருக்கிறார் அங்கே, அவரை சொன்ன நான் வாருங்கோ சந்திப்போம் என்று சொல்லி. மற்றது இவர் ஜெர்மன் டிராவலர் இருக்கிறார் ஸ்ரீ, எனக்கு அந்த கம்ப்யூட்டர் வந்தார், அவரையும் பாருங்கன்னு சொன்ன நான். மற்றது பாலினி சமையல் என்று சொல்லி ஒரு தங்கச்சி செய்கிறா, அவட்டையும் சொன்ன நான், பாருங்க அங்கே சந்திக்கலாம்னு சொல்லி. அதே மாதிரி அங்கே பிரேம் நடான்னு சொல்லி அவர் என்னோட நல்ல இது. அதே மாதிரி இந்த நெதர்லாந்தில் இருக்கிறார் எம்ஜிஆர்னு சொல்லி அந்த இதுகள் செய்கிறவர், அவரையும் வர சொன்னேன் நான். இப்படி கன பேரை வர சொல்லி வர சொல்லி மனு எங்கண்ட ஹீரோ தமிழன் காணொளி வச்சிருக்கிறார்.
அவரையும் சொன்ன நான் வர சொல்லி. அப்படி நாங்கள் ஒரு இப்போ நாங்கள் பெரிய கூட்டாவிட்டோம் இல்லோ, முந்தி எல்லாரும் ஒரு தடவை ஒருத்தர் தெரியா இருந்த நாங்கள் எல்லாரும் கூட்டாயிட்டோம். அப்படி உங்களோடையும் கூட்டாயிட்டோம். நிறைய பேர் எனக்கு நல்ல நண்பர்களாக உறவினர்களாக வந்து விட்டீர்கள். அதன்படியால் இந்த அருமையான சந்தர்ப்பத்தை என்னால் பயன்படுத்த முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டு நான் இன்னொரு காணொளியில் சந்திக்கிறேன். குறை நினைக்காதீங்க. ஞாபகம் இருக்கு, இதுக்குள்ளால வந்து இந்த பெட்ரோல் செட்டுக்கு தான் வந்தேன் நான் காரை தள்ளி கொண்டு. ஆனால் இப்போ காருக்கு பெட்ரோல் இல்லைன்னு சொல்லி போட்டாங்க. அப்போ இது நடந்து போனது. எங்களை அலைஞ்சு இந்த ரோட்டை அலைஞ்சு பாருங்க, மண் ரோட்டை என்னங்க இங்கே ஆடுறாங்க ஹைவேயாலே. அது இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே, 2 வருஷத்துக்கு கிட்ட வர நெருங்க போகுது. 1.5 வருஷம் இருக்குமென்னு நினைக்கிறேன். 2022 நான் நினைக்கிறேன் அக்டோபர் நவம்பரில் இருக்கும் அந்த சம்பவம் நடந்தது. அப்படி நடந்தது. இதுகளால் போய்க்க கார் உடைக்க ஒரு சந்தோஷம்தான். வெளியில் சுற்றி திரிகிறது ஒரு பெரிய சந்தோஷம் தானே. வேறங்க இந்த சமருக்குள்ள நல்ல இதில் இந்த வேறு பிள்ளைகள் கேட்டுருக்கிற அளவே கடற்கரைக்கு தங்களை கூட்டிக்கொண்டு போக சொல்லி, அதுவும் எப்போ என்று சொல்லி ஒரு சனிக்கிழமை தான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன். அப்போ நான் சொன்னேன், அப்போ கடற்கரை ஏண்டா கொஞ்சம் காணொலியும் எடுத்து போடுவோம் ஆக்கள் பார்க்கட்டுக்கு. அப்படி என்றா வர வேண்டாம் ஐயா என்று சொல்லி போட்டினேன். சரியோ, நீங்கள் வீடியோ எடுக்கிறதா என்றால் அங்கே வர வேண்டாம், எங்களை கொண்டு போய் என்ஜாய் பண்ணுங்க. சரியோ, நாங்கள் எல்லாம் போய் என்ஜாய் பண்ணி வருவோம்னு சொல்லி போட்டு மகளையும் சொல்லி போட்டால் பேத்தியவையும் சொல்லி போட்டினேனே. ஆனால் ஐயா கண்ணு அப்படி வருவான்னு சொல்ல மாட்டாரல்லோ. சரி என்றாலும் நான் சும்மா ரகசியமாக ஒரு 10 நிமிஷம் வீடியோ எடுத்து போட்டு உங்களுக்கு போட்டு காட்டுறேன் இந்த கடற்கரையை பிரான்ஸில். அதே ஏன் கேட்குறீர்கள்? இங்கே கொஞ்சம் பொம்பளையாள் வலிக்கிட்டு சரியே, எங்கண்ட ஒரு பொம்பளையாள் சரியோ, அது வந்து சின்ன குருதுகளில் குஞ்சுகளில் இருந்து சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய வயசு போன 90 வரையும் சரியே வலிக்கிட்டு ஒரு மாதர் சங்கம் என்று சொல்லி தொடங்கி வச்சிருக்கிறேன். நான் நக்கல்லாம் அடித்தேன், அவியல் மாதர் சங்கம் என்று தொடங்கிக்க தெரியும் தானே என்று சொல்லி ஒரு நக்கல் அடிச்சான். பார்த்தால் அவையின் வேகத்தையும் அவைகள் செய்கிற விஷயத்தையும் பார்க்க நான் வாய் அடைச்சு போறேன். சரியே, கட கடண்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே 2 மாதத்துக்குள்ளே இப்போ அங்கே ஒரு இதாண்ட தொடங்கி ஒரு இப்போ ஒரு தையல் வகுப்பு நடக்க போகுதான். தையல் என்றால் பொம்பளைக்கும் இருக்குது பேர் தையல் என்று தெரியும் தானே உங்களுக்கு. ஏனென்றால் தைக்கிறபடியாலே சரியே. அந்த தையல் வகுப்புகள் ஆரம்பிக்க போகிறேன். இந்த மாதம் வார மாதம் ஆரம்பிக்க போகிறேன். ஒரு டீச்சர் ஒழுங்கு செய்து போட்டினேன் தையலுக்கு. ஒரு அதில் ஒரு நான் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்ல வேணும். எங்கண்ட ஊரில் ஒரு அன்பர் இருக்கிறார். அவர் வந்து உடனடியாக இப்போ இந்த இதுக்கு நான் உதவி செய்கிறேன் ஒரு தையல் மிஷின் ஒன்று வேண்டி கொடுத்துருக்கிறார். சரியோ? அந்த அமிர்தலிங்கம் என்று சொல்லி அவருடைய மனைவி இப்போ கிட்டடியில் மோசம் போனவர். அது ஒரு பெரிய கதை. அந்த கதையை சொல்கிறதுக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். காணொலி எல்லாம் எடுத்துக்கொண்டு அது ஒரு சில நேரங்களில் ஒரு மெடிக்கல் மிஸ்டேக் என்று கூட சொல்லலாம். அப்படியான இதில் அவன் நினைவாக இவர் ஒரு இதை வாங்கி இந்த மாதர் சங்கத்துக்கு கையளித்து, இந்த மாதர் சங்கம் என்னன்னு சொன்னால் அங்கே இப்போ நாளண்டைக்கு இந்த வார எத்தனையாம் தேதி தொடங்குது? 6ஆம் தேதி தொடங்க போகுது. இப்போ பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து விட்டினேன். அதில் ஒரு தையல் புரட்சி செய்ய போகிறேன். அதை நாங்கள் இனிவரும் வீடியோக்களில் சில நேரங்களில் அதுகளை பற்றிய தகவல்களை என்ன மேலும் தாரேன். சரிதானே? அப்போ அதான் அந்த அந்த மாதர் சங்க கூட்டம் சொன்னேன் நான் வந்து அதை அது வந்து மாட்டுங்கன்னு சொல்ல அது அதில் கை வைக்கல, அது சீரியஸான விஷயம், அதில் கை வைக்காதீங்கன்னு சொல்லி போட்டு அப்போ மாட்டுறேன்னு சொல்லி போட்டான். சரி, இதுதான் நடந்த விஷயம். நடக்கிற சந்தோஷமான இதோட முடிக்கிறேன். என்னுடைய சோக கதையை சொல்லி முடிச்சுட்டேன். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி. என்றும் உங்கள் tamil kilavan.